அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது மிக மிக சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. யார் ஒருத்தங்க இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டங்களும் வந்து நீங்கி நல்ல ஒரு செல்வ வளம் மிகுந்த வாழ்க்கை வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பட் இந்த நாள் என்னென்ன சிறப்புன்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதம் 17ஆம் தேதி கார்த்திகை மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை சிவபெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கார்த்திகையின் முதல் தேதி வந்து இருக்குது. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டுக்கும் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் ஏற்றது ஒரு மாதம்னு சொல்லலாம். குறிப்பாக சிவபெருமான் வழிபாட்டிற்கு ஏற்ற மாதம் தான். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் தான் நம்ம வந்து வீட்டில் கார்த்திகை தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்வோம். திருவண்ணாமலையில் கூட தீபம் ஏற்றுவாங்க. அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிமுடி அறியாதவராக ஜோதி சொரூபமாக காட்சி கொடுத்தாரு சிவபெருமான் அப்படின்னு பார்க்கும்போது அது இந்த கார்த்திகை மாதத்தை சொல்லலாம். அதனால் தீப ஒளிக்கும் சிவபெருமானுக்கும் இந்த கார்த்திகை மாதத்துக்கும் நிறைய வந்து தொடர்புகள் வந்து உண்டு. அதுவும் கார்த்திகை 1 சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமை நாள்லேயே இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரதோஷம் வந்து இருக்குது. இதுவும் சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள் தான். அதுவும் திங்கட்கிழமையோடு வரதுனால இதை வந்து சோமவார பிரதோஷம்னு சொல்லுவோம். சனி பிரதோஷத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவத்தை சோமவார பிரதோஷத்துக்கும் வந்துட்டு நாம் கொடுக்கணும். அடுத்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கான ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கைகளும் வந்து இருக்குதுங்க. அதில் ஒன்று முக்கியமானது என்னென்னு பார்த்திங்கன்னா, முடிவில்லாத பணவரவு தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளுக்கு ரிலேட்டடான நம்பர் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்குரிய 2918 அப்படிங்கிற எண்ணுக்கான சிறப்பும் வந்து இருக்குது. ஏற்கனவே இந்த விசேஷம் பொருந்திய நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட ஒரு 4-5 பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது, இன்று தொடங்கி கார்த்திகை மாதம் முழுவதும் நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட இலையில் வந்துட்டு தீபம் ஏற்றுங்க, இதன் மூலமாக கோடி கோடியாக பணம் சேரும் என்பது குறித்து சொல்லியிருப்பேன். நீங்கள் இன்றைக்கே அதை மாலை நேரத்தில் ஏற்றினாலும் சரி, இல்லை நாளை அடுத்த நாள் அப்படி தொடங்குனீங்கனாலும் சரி, கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு கார்த்திகை மாதத்தில் அந்த ஒரு தீப முறையை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு பலன் கிடைக்கலைனாலும் இந்த கார்த்திகையில் உங்களுக்கு நிச்சயம் வந்து எண்ணியது ஈடேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு பணவசிய பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இன்றைக்கி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பணத்தை தேடி நீங்கள் ஓட தேவையில்லை, அது உங்களை தேடி ஓடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களுடைய லிங்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு ஏதாவது உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று நோய் வந்துக்கிட்டே இருக்கும். தீராத நோயில் வந்துட்டு ரொம்ப அவதிப்பட்டுட்டே இருப்பாங்க.
அடுத்து ஒரு சிலருக்கு இந்த காரிய தடைகள் வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். என்னடா எனக்கு எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குது, என் வாழ்க்கையில் மட்டும் எப்போ பார்த்தாலும் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம்தான் வருது, எத்தனையோ வழிபாடு செஞ்சும் பரிகாரம் செஞ்சும் ஒன்றுமே வந்து பலன் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் கூட நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலமாக எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயம் அந்த சிவபெருமான் அருளால் அது எல்லாமே வந்து தீரும்னு சொல்லலாம். 100% அடித்து சொல்கிறேங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இது தேய்பிறை பிரதோஷமாக இருக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகள் எல்லாமே நம்மளை விட்டு நீங்குவதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து செய்யலாம். சில விதிமுறைகள் உண்டு, அதை அப்படியே வீடியோ பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. எந்த நேரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 4:30லேருந்து 6 மணி. இந்த நேரம் பார்த்திங்கன்னா பிரதோஷ வேலை, சரிங்களா? இந்த பிரதோஷ வேலையில் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும்போது கோடி புண்ணியம் வந்து நிச்சயம் அப்படின்னே வந்து சொல்லலாம், சரிங்களா? அதனால் தீராத கஷ்டத்தில் இருக்கிறவங்க அவசியமாக இந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் சொல்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா கஷ்டம் தீர்வதற்கு, இன்னொன்று பார்த்திங்கன்னா பணம் சேர்வதற்கு. முதல்ல கஷ்டம் தீர்வதற்கான பரிகாரம் வந்து செஞ்சுட்டு அதன் பிறகு பணம் சேர்வதற்கான பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. சரி, இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரிசி வந்து எடுத்துக்கோங்க. அரிசிங்கிறது சந்திரனுக்குரிய தானியமாக வந்து கருதப்படுது. பச்சை அரிசியோ இல்லை சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசியோ எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இது கூட வெள்ளை சர்க்கரை அல்லது வெல்லம், கருப்பட்டி, பனங்கற்கண்டு, இந்த மாதிரி எந்த இனிப்பு பொருளாக இருந்தாலும் சரி அதை வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா கொர கொரப்பான பவுடராக வந்து மாறிடும். அதன் பிறகு இது ஒரு சின்ன பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்ற விருப்பப்பட்டீங்கன்னா மாலை 4:30க்கு நீங்கள் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுருங்க. கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா இப்போ இந்த பவுடரை நீங்கள் ஒரு கவரில் போட்டு கோவிலுக்கே வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. இப்போ இதை உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா கையில் கூட வச்சுக்கிறதுனா வச்சுக்கலாம். கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எத்தனை முறை வேண்டுமோ அத்தனை முறை வந்து சொல்லலாம். ஒருவேளை எண்ணிக்கை கணக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா 27 முறை 108 முறை வந்து சொல்லுங்கள். ஆரோக்கியங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆரோக்கியம் நம்மிடம் இருந்துச்சு அப்படின்னாவே இந்த மருத்துவ செலவு அது இதுன்னு எதுவுமே வீண் வரைய செலவுகள் வந்து ஏற்படாது. சம்பாதிக்கிற பணமெல்லாம் வந்து கையில் தங்கும். இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரது பார்த்திங்கன்னா மிருத்யுஞ்சய மந்திரம். இதை நீங்கள் சொல்வதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நோய்கள் நீங்கும். சில பேருக்கு வந்து மரண பயம் வந்து அதிகமாக இருக்கும். நமக்கு ஏதாவது ஆயிருமோ ஆயிருமோன்ட்டு அந்த மாதிரி பயம் உங்களை நிச்சயம் விட்டு விலகும் அப்படின்னே சொல்லலாம். சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரமானது ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன்.
ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீய மாமிருதாத். இதுதான் சொல்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் ஒரு 2-3 தடவை சொன்னீங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. அதனால் கண்டிப்பாக வந்துட்டு இதை நீங்கள் சொல்லுங்கள். இது எதுக்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட ஆயுளை பெறுவதற்கும், மன அமைதி பெறுவதற்கும், நேர்மறை ஆற்றலை உருவாக்குவதற்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுப்பதற்கும் இந்த ஒரு மந்திரமானது உங்களுக்கு உதவும். இப்போ இதை சொல்லிவிட்டு இப்போ கோவிலுக்கு போனவங்க அங்கேயே மரத்துக்கடியில் இந்த சர்க்கரையும் அரிசியும் கலந்து வச்சுக்கமில்ல, இதை வந்துட்டு போட்டுருங்க. வீட்டில் இந்த மந்திரத்தை சொன்னாங்க, வெளியில் போயிட்டு எங்கேயாவது நிலைவாசல்கிட்டயோ கேட்டுக்கிட்டேயோ இதை வந்துட்டு நீங்கள் தூவி விட்டுருங்க. பிரதோஷ நாளில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மத்துக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். மற்ற நாட்களில் செய்யக்கூடிய தான தர்மத்தை காட்டிலும் இதுக்கு வந்து அதிகப்படியாக கிடைக்கும். அதனால் அவசியம் வந்து இதை செஞ்சுருங்க. சரி, இது செஞ்சு முடிச்சாச்சு, நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கிடும். அடுத்தது பணவரவுக்கான பரிகாரம் பார்த்தலாமா? இதுக்கு நமக்கு 1 ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று வந்து தேவைப்படுது. இந்த 1 ரூபாயை எடுத்து சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம், ஈஸ்ட் அல்லது நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த காசை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கோங்க. இப்போ நல்லா வந்து இந்த காசை வந்து தேய்ங்க. அதாவது நல்லா தேய்க்கும் போது உள்ளங்கையும் சூடாகும், காசும் வந்து சூடாகும். இப்போ சுத்தமாக இருக்கிறீங்க, அசைவம் சாப்பிடலை அப்படிங்கும்போது இந்த ஒரு மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ சிவாய சர்வகுபேர வசி வசி ஓம். ஓம் நமோ சிவாய சர்வகுபேர வசி வசி ஓம். ஓம் நமோ சிவாய சர்வகுபேர வசி வசி ஓம். இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக சிவபெருமானுடைய அருளை பெறுவதோடு மட்டும் இல்லாமல் குபேரருடைய ஆசையும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா இந்த ஒரு மந்திரமானது ஐஸ்வரேஸ்வரர் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஐஸ்வரேஸ்வரரிடமிருந்து தான் மகாலட்சுமி தாயாரும் குபேரருமே செல்வத்தை வந்து பெற்றாங்க. அதனால் நாமும் இந்த மந்திரத்தை சொல்கிறது சிறப்பான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ வந்து அசைவம் சாப்பிட்டுட்டோம், நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி கையில் காசை வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். 4 திசைகள்லேருந்து பணத்தை ஈர்க்கிறேன், தினந்தோறும் என்னை தேடி பணம் வருகின்றது, இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இல்லைனா இந்த கற்பூரவள்ளி இலை பரிகாரத்திலேயே ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்சோடு வந்து சொல்லியிருப்பேன், அது என்னென்னு பார்த்துட்டு அதை கூட நீங்கள் இந்த சமயத்தில் வந்து சொல்லலாம். அதன் பிறகு இந்த காசை நீங்கள் பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். மொத்தத்தில் இந்த நாளை நான் சொன்ன நேரத்தை நீங்கள் சரியாக பிடிச்சிக்கிட்டீங்கங்கும்போது உங்களுடைய பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே உங்களை விட்டு நீங்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.